Hello friends, welcome to Mithun Tips. Pavakkai poriyal எப்போதும் போல் வெங்காயம் மிளகாய் தூள் போட்டு செய்யாமல் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பொடி வச்சு தான் இந்த pavakkai poriyal வந்து செஞ்சுருக்கேன். இதில் நம்ம காரத்துக்கு மிளகாய் தூளோ அல்லது அடிஷ்னலாக வெங்காயமோ வந்து எதுவுமே சேர்த்திக்கல. பொடி மட்டும்தான் நம்ம சேர்த்து இந்த பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல pavakkai நல்லா கழுவுனதுக்கப்புறமா நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பொடியை கட் பண்ணிக்கலாம். pavakkai வந்து நம்ம மார்னிங் செய்ய போகிறோம் அப்படின்னா நைட்டே கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிட்டோம், காத்தார வச்சிட்டோம் அப்படிங்கும்போது அந்த கசப்பு தன்மையும் கொஞ்சம் கம்மியாயிரும். கொஞ்சம் வாடிச்சு அப்படின்னா சீக்கிரமாக வதங்கவும் செய்யும். இப்போ அந்த பொடி செய்கிறதுக்கு ஒரு one and half tablespoon அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்துட்டு ஒரு ஆறு ஏழு மிளகாய் வந்து நான் சேர்த்திருக்கேன். காரத்துக்கு நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்த்திக்க போகிறதில்ல, இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு சேர்த்திக்கோங்க. நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் வந்துட்டு பண்ண போகிறோம், எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. அப்படியே லேசாக வாசனை வர தொடங்கினதும் இதில் ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு, மல்லி, சீரகம், வரமிளகாய், நிலக்கடலை இது எல்லாமே நல்லா வாசனை வர ஆரம்பித்ததும் நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு பொடி செஞ்சுக்கலாம். இந்த பொடியுமே பார்த்திங்கன்னா நீங்கள் மார்னிங் செய்யணும் அப்படிங்கும்போது நைட்டே வந்து பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறமா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மார்னிங் எந்திரிச்சதும் டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. ஸோ இப்போ நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த pavakkai வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். pavakkai வந்து வாடி இருக்குது கொஞ்சம் அப்படிங்கும்போது உங்களுக்கு டக்குன்னு வந்து வதங்கிரும். நல்லா அந்த கிறிஸ்பியான அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு வந்துடும். ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்பியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் தான் நான் வைக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே வந்துட்டு குக் ஆயிடுச்சு pavakkai நல்லா. இப்போது அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நான் மறுபடியும் மூடி வைக்க போகிறதில்ல. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு மேலே குக் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து அப்படியே கொஞ்சம் அந்த முருவலாக வரட்டும், ரோஸ்ட் ஆகி அந்த கிறிஸ்பினஸ் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வரட்டும்னு சொல்லிட்டு ஓப்பன்லேயே விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு முக்கால் பதத்துக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. நல்லா அந்த பொடி எல்லாமே pavakkai கூட சேர்ந்துரும். ஆல்ரெடி நம்ம pavakkai வந்து அந்த கிறிஸ்பினஸ் வர்ற அந்த சமயத்தில் தான் நம்ம இந்த பொடியை சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுனால டக்குன்னு இதெல்லாமே இந்த pavakkai கூட நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அடுப்புலேருந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அப்படியே இந்த பொடியும் பாவக்காயும் சேர்ந்ததும் அவ்வளோ நல்லா ஒரு வாசனை வரும். இது நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி அந்த வெங்காயம், மிளகாத்தூள் இது போட்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.